Karthigai Deepam சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ரம்யாவுக்கு கார்த்திக் தான் வந்து தீபாவோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சிருச்சு. உச்சக்கட்ட பரபரப்பில் போயிட்டுருக்கு. வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து கேக் வந்து ரெடியாகி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. கேக் அருமையாக இருக்குல்ல. ஆமாம், தீபாவும் கார்த்தியும் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா ரெடி ஆகிட்டாங்க, இதோ வந்துட்டு இருக்காங்க பாரு அப்படின்னோடனே, ட்ரெஸ்ஸு ரெண்டு பேருக்கும் ரொம்ப அருமையாக இருக்குப்பா ஆமாம் அப்படின்னோடனே ஒவ்வொருத்தராக ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் வர ஆரம்பிச்சிடுறாங்க. வர ஆரம்பித்தோன்னே மைதிலி கிட்ட வந்து கேக் வெட்டி இல்லாமல் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் ரெடியாக தான் இருக்குது, அப்புறம் என்ன தீபா கேக் வெட்டி ஆரம்பிச்சிட வேண்டியதானே ஃபங்க்ஷனை அப்படின்னு அபிராமி அம்மா கேட்டோன்னே, என் அத்தை என் ஃப்ரெண்டு சின்ன வயசு ஃப்ரெண்டு அம்மு வந்துடட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கேக் வெட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா உன் ஃப்ரெண்டு தானே வரட்டும் வெயிட் பண்ணுவோம், அவளும் வரேன்னு சொல்லியிருந்தா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து ரொம்ப பதட்டமாயிடுறாங்க வந்து நம்ம ரியா. ஆமாம், தனியாக போய் ஐஸ்வர்யாவுக்கு ஃபோனை போடுறாங்க. இங்கே பாரு, அவள் வந்து ஃபோனை போட்டு பேசிடலான்ட்டு இருக்கா, அவள் வராமல் ஃபங்க்ஷனை நடக்காது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத அவள் வரமாட்டா அப்படின்னு எப்படி சொல்கிற அப்படின்னா, ஆல்ரெடி அவள் வந்து காரில் வந்துட்டுருக்கா, அவள் கார் டயரை வந்து பஞ்சர் ஆக்கிறதுக்கு தேவையான ஆளுங்கள் எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா விஷயம், அப்போ ஒருவேளை வேறு எதுலையாவது வந்துட்டான்னா அப்படி வரமாட்டா, அவெல்லாம் வந்து பெரிய ஆள், வேறு வழியில் வரக்கூடாது, அப்படியே வந்தாலும் டிராஃபிக் ஜாம் ஆகிடும், இன்னொரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும், கார்த்தியை வந்து வேலைக்கு போக சொல்லி இந்த பக்கம் வந்து ஆனந்தை வச்சு சொல்லிடுவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னோன்னே, ஓ சூப்பர் விஷயம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கேக் வெட்டிடலாமான்னு ஒரு தடவை ஃபோன் பண்ணிப்பார் அப்படிங்கிறப்ப ரியா வந்து ஐயோ ஃபோன் பண்ணுறாளே மாட்டிக்க போகிறோமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தீபா வந்து ஃபோனை போட்டு பேசுகிறப்ப, நீங்கள் ஃபங்க்ஷனை உனக்காக தான் வெயிட் பண்ணுறேன்னு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணு, நான் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், நீங்கள் கேக்கு வெட்டி முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி கேக் வெட்டி கார்த்தி வந்து தீபா கூட்டி விட்றாங்க, தீபா வந்து கார்த்தி கூட்டி விட்றாங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் வந்து காரில் டயர் பஞ்சர் ஆகிடுது. பஞ்சர் ஆனோடனே மேடம் கார் டயரை பஞ்சர் பண்ணியாச்சு அப்படின்னோடனே சரி இந்தா காசை வச்சுக்கோன்னு ஐஸ்வர்யா காசை கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் லேட் ஆகுது ஃபங்க்ஷனுக்கு போய் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ வருது. பக்கத்தில் ஆட்டோவை பிடிச்சி இந்த பக்கம் ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு கார்த்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து தீபா வந்து கார்த்திக்கு ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வந்து ஃப கையில் வந்து கிஃப்டோடு வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆகுறாங்க நம்ம ரம்யா. பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட முடியுது.